வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ராசியின் சிறந்த குணங்களை பற்றியும் ஒவ்வொரு ராசிக்கும் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்குதுங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா நிறைய வெற்றிகளை அடைஞ்சிருவோம்னு சொல்லலாம். சில ராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா வாழ்க்கை ரொம்பவுமே சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் சில ராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா தொழில் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கஷ்டங்களை கொடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்படி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பார்த்திங்கன்னா என்னென்ன விஷயங்கள் ரொம்பவுமே சிறப்பாக அமையும், எந்த விஷயம் கொஞ்சம் சற்று கஷ்டமாக அமையுங்கிறத பற்றி தான் இந்த முழு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்பப்போவே நோட்டிஃபிகேஷனாக வரும். அதனால மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். rishabam ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்போவுமே சொகுசாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. உணவு பிரியராக கண்டிப்பாக இருப்பாங்க. இவங்க இடத்துக்கு ஏற்ற மாதிரி சொகுசாக கண்டிப்பாக இருப்பாங்க. இவங்க அதிகமான பேச்சாற்றல் கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்க கிட்ட பேசி ஜெயிக்கவே முடியாது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்காரங்க எதிரிகளை வெற்றி அடையக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. ஆனால் அங்கே ஒரு டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இவங்க அமைதியான குணமும் படைச்சவங்களாக இருப்பாங்க. ஆனால் பிரச்சனைன்னு வந்துட்டால் அங்கே இவங்களோட அமைதிங்கிறது சீர்குலைஞ்சிரும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்க மற்றவங்கள வழி நடத்துகிற இடத்துல இவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதாவது உயர் பதவிகளில் இருப்பாங்க, உயர் மனிதர்களாக இருப்பாங்க, அரசியலில் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாகவே பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்காரங்க மற்றவங்களை வழி நடத்துறதுல ரொம்பவுமே சிறந்த மனிதர்களாக இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்பவுமே பொறுமைசாலிகளாக இருப்பாங்க. பொறுமையோட செஞ்சு வெற்றி அடையக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதாவது எல்லா காரியத்தையும் ஸ்பீடெல்லாம் செய்ய மாட்டாங்க, பொறுமையாக நிதானமாக செஞ்சு அதில் வெற்றி அடைவாங்கன்னு சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்க அம்மா மேலே ரொம்பவுமே பாசம் உள்ளவங்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இவங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா பல கஷ்டங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் கஷ்டத்தை பார்த்தீங்கன்னா வென்றே இவங்க கண்டிப்பாக வெற்றி அடைவாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்காரங்களுக்கு பேசிக்கான விஷயங்கள் இயல்பாகவே கிடைச்சிரும். இவங்க கஷ்டப்படாமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதாவது இருக்க இடம், உண்ண உணவு, அப்புறம் பார்த்தீங்கன்னா உடுக்க உடை, இது மூணுமே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இயல்பாகவே கிடைச்சிரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க கலைத்துறையில் ஆர்வம் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாகவே பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்காரங்க சுகங்களை தேடி அலையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்காரங்க ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு தொழில் செய்கிற அமைப்பெல்லாம் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க ஏதோ ஒரு விஷயத்தில் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லலாம். அண்ணன் தம்பி மேலே ரொம்பவுமே அக்கறை கொண்டவங்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை இவங்க ஈடுபாடு கொண்டவங்களாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு திருமணம் அல்லது குழந்தை பெற்ற பிறகு பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கை ரொம்பவுமே சிறப்பாக அமையும்னு சொல்லலாம்.
ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே கூட்டு முயற்சிகளாக வெற்றி அடைகிறது அதிகமாக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். சுயமாக இருந்து வெற்றி அடைகிற வாய்ப்புகள் இவங்களுக்கு இருக்குது. ஆனாலும் கூட்டு முயற்சின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக இவங்க வெற்றி அடைகிறது உறுதி. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க உள் உணர்வுன்னு சொல்லுவோம்ல, அதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே முக்கியத்துவம் அளிக்கிறவங்களாக இவங்க இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு உயர்கல்வி அடையிறது வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஆனால் உயர்கல்வியில் பார்த்தீங்கன்னா சிறிய தடைகள் ஏற்படுறதுக்கும் அதிக வாய்ப்புகள் இந்த ராசிக்காரங்களுக்கு உண்டு. இவங்க வாழ்க்கையிலே பார்த்தீங்கன்னா உழைப்பால் அதிக உயர்வுகள் பெறக்கு தான் அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். அதாவது உழைப்பால் மட்டுமே இவங்க உயரக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா குடும்ப நபர்களுக்காக நிறைய கஷ்டங்களை பெறுறது இவங்களுக்கு வாழ்க்கையில் அமையும்னு சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்களில் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு தொழில் அமைப்புங்கிறது நல்லாவே அமையும்னு சொல்லலாம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஷேர் மார்க்கெட் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு நிறைய நன்மைகளை கண்டிப்பாக கொடுத்து வரும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்க எப்பவுமே ரெட்டை லாபம் பெறுறது இவங்களுக்கு அதிகமாகவே பிடிக்கும்னு சொல்லலாம். எல்லா விஷயங்கள்லையுமே இவங்க எப்பவுமே முயற்சினால் வெற்றி அடைகிறது தான் இவங்களுக்கு அதிகமாகவே அமையும்னு சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்க குடும்ப வாழ்க்கையினால நிறைய கஷ்டங்கள் பெறறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதுலேயும் குறிப்பாக சொன்னீங்கன்னா வாழ்க்கையின் துணையினால் நிறைய கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டியது கண்டிப்பாக இவங்க வாழ்க்கையில் உண்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இவங்க வாழ்க்கை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சின்ன சின்ன உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இவங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா இவங்க வெற்றி அடையிறதுக்காக நிறைய விஷயங்களை இழக்க வேண்டியது இருக்கும். கண்டிப்பாக வெற்றி அடைவாங்க. ஏன்னா இவங்க முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அந்த தலைமை பொறுப்புங்கிறது இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இவங்க கண்டிப்பாக வெற்றி அடைவாங்க. ஆனால் நிறைய விஷயங்களை கண்டிப்பாக இழப்பாங்கன்னு சொல்லலாம். அப்புறம் இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்போவுமே லாப நோக்கத்துடன் செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதாவது ஒரு விஷயத்தை எடுத்து செஞ்சாங்கன்னா அதில் இவங்களுக்கு லாபங்கள் இருந்தால் மட்டும்தான் அந்த விஷயத்தை எடுத்து செய்வாங்க. இல்லைன்னா அந்த விஷயத்தை இவங்க எடுத்து செய்யவே மாட்டாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பெண்கள் ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறது அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க அப்பா பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே அமைதியாக இருக்கிற குணத்தை படைச்சவங்களாக இருப்பாங்க. மற்றவங்க கிட்ட நல்ல பேர் வாங்கியிருப்பாங்கன்னு சொல்லலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா தந்தை கூட நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களோட அம்மா பார்த்தீங்கன்னா எப்போவுமே சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதிகாரத்தன்மையை கொண்டவங்களாக இருப்பாங்க. அதாவது இவங்க குடும்பத்தையே பார்த்தீங்கன்னா இவங்க அம்மா கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அவங்க தலைமையில தான் குடும்பம் ஓடுற மாதிரி தெரியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அம்மா பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொண்டவங்களாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கை துணை வகையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய கஷ்டங்களை ஏற்பட வேண்டியது இருக்கும். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கோவக்காரராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க பிடிவாத குணத்தை கொண்டவங்களாக இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்து போகாத தன்மையும் அவங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி நிறைய விஷயங்களை விட்டும் கொடுக்க மாட்டீங்க. இதுவே பார்த்தீங்கன்னா உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் நிறையா பிரச்சனைகள் உருவாயிரும்னு சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க உங்கள் வாழ்க்கை துணை கட்ட விட்டு கொடுத்து போய்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை ரொம்பவுமே சிறப்பாக அமையும்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அங்கே சிறிய பிரச்சனைகள் இவங்க வாழ்க்கை முழுவதுமே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் என்னதான் சண்டை சச்சரவு இருந்தாலும் சரி, கண்டிப்பாக பாசமும் அங்கே இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்லேருந்து கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை துணை கிட்டேருந்து சொத்து அமைப்பும் உங்களுக்கு பெறுவதில் வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் உங்கள் குழந்தைகள் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதிக புத்திசாலித்தனம் உள்ளவங்களாக இருப்பாங்க. குடும்பங்களுக்காக நிறைய தியாகங்களும் உங்கள் குழந்தைகள் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வந்தால் அந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்க நடந்துக்குவாங்க. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களும் அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாம். பணத்தில் பார்த்தீங்கன்னா குறிக்கோளாக இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா உங்களோட உதவிகளை நாடுனாலும் சரி, ஆனால் அவங்க சுய முயற்சிகள்னால கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி பெறுவாங்கன்னு சொல்லலாம். ஆனால் ரிஷபராசிக்காரங்களுக்கும் ரிஷபராசிக்காரங்களோட குழந்தைகளுக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் அட்டாச்மெண்ட் இல்லைனாலும் சரி, கண்டிப்பாக அங்கே பாசம்ங்கிறது கண்டிப்பாக இருக்கும். பேச்சுவார்த்தைங்கிறது அங்கே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் இவங்களுக்கும் அவங்களுக்கும் ரிலேஷனில் பார்த்தீங்கன்னா. ஆனால் கண்டிப்பாக பாசம் அதிகமாகவே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு ஆண் குழந்தை பாக்கியம் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்கனால உங்களுக்கு சொத்து சேர்ற அமைப்புகளாக கண்டிப்பாக அதிகமாக இருக்குது. அவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் அன்பாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அவங்களுக்காக நீங்கள் நிறைய சொத்துக்கள் கண்டிப்பாக சேர்த்தும் வச்சுருப்பீங்க. ஆனால் அவங்க வளர வளர பார்த்தீங்கன்னா அவங்கனாலையும் உங்களுக்கு நிறைய சொத்துக்கள் கண்டிப்பாக சேரும். ஆனால் ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட சொந்த முயற்சினால சொத்து அமைஞ்சாலும் சரி, உங்களோட சொந்த ஊரில் சொத்து அமைப்புங்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அப்படி ஒரு வேளை உங்கள் சொந்த ஊரில் சொத்துக்கள் இருந்தாலும் அது நிறைய விஷயங்களை உங்களுக்கு அதிகமாக பயன்படாதுன்னு கூட சொல்லலாம். இல்லைன்னா கம்மியாக பயன்படும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு வீடு கட்டுறதுங்கிறது ரொம்பவுமே பிடிக்கும்னு சொல்லலாம். கண்டிப்பாக இவங்க வாழ்க்கையில் வீடுங்கிறது இவங்களுக்கு கண்டிப்பாக அமையும். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்கள் லைஃப்பில் அப்படியே நடந்துடாது. உங்களோட சுயஜாதக அடிப்படை எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நான் சொன்ன விஷயங்கள் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா 100% நடக்கும். ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்காதுன்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் லைக் பண்ணுங்கள். உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.